Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து இப்போ அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க வித்யாட்ட, இது மாதிரி இப்போ கிறிஸ்தையும் அம்மாவையும் வீட்டில் கூட்டு வந்து வச்சுருக்காங்க முத்துவும் மீனாவும். எனக்கு எனி டைமும் பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில, எப்படியாவது அவங்கள வீட்டை விட்டு நான் அனுப்பணும், இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதுக்கு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு அப்படின்னோடனே என்னான்னு சொன்னோடனே இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா இப்போ வித்யா வந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, மீனா வந்து இன்றைக்கி பூ வியாபாரத்துக்கு எங்கேயுமே போகலை. ஏன்னு கேட்டால் கிறிஸும் அவங்க பாட்டியும் இருக்காங்க பார்த்துக்கணும் அப்படின்ட்டு அவங்க அம்மாவை வந்து வாடிக்கை பூவெல்லாம் கொடுக்க சொல்லிட்டாங்க. இப்போ வீட்டிலே இருக்கலாம்னு முடிவு பண்ணி இருக்காங்க. காலையிலே வந்து கிறிஸுக்கு வந்துட்டு இட்லி ஊட்டி விட்றாங்க. இப்போ இவங்க எல்லாம் பால் கலந்து எடுத்துக்கிட்டு வராங்க கிறிஸுக்கு கொடுக்கலான்னு. ரோஹிணி வந்து பார்த்தாக்கா இவங்க இட்லி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னன்னாக்கா, நீங்கள் பூ வியாபாரத்துக்கெல்லாம் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரோஹிணி. இல்லை இல்லை வந்து இவங்களை பார்த்துக்கணும்ல, அதனால் வந்து அம்மாவை கொடுக்க சொல்லிட்டேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. உடனே நான் மீனா வந்துட்டு பிளேட்டை வைக்கிறதுக்கு உள்ளே போயிட்டாங்க. இப்போ ரோஹிணி வந்து பால் எடுத்துகிட்டு வந்தோன்னே அதை வாங்கி அப்போ அவங்க கிறிஸோட பாட்டி வந்து நான் கொடுத்துட்றேன்னு கொடுக்குறாங்க. அப்போ உடனே மீனா வெளியில் போன உடனே ரோஹிணி வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, ரொம்ப ஓவராக இருக்குது, இவ என்னமோ கிறிஸோட அம்மா இவ தாங்கிற மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கா, எல்லாமே நான் பண்ண வேண்டியதெல்லாம் இவ பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ பண்ணலை அவள் பண்ணுறா, அவள் அவ்வளோ பாசமாக நடந்துக்கிறா கிறிஸ்துக்கிட்ட, நீ பண்ண வேண்டியதெல்லாம் அவள் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரோஹிணியோட அம்மா துமுறா தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டாக்கா இப்போ ஒரு பிளான் போட்டுட்டாங்க. அதாவது இவங்களை வெளியில் அனுப்பி ஆகணும், கிறிஸையும் அவங்க அம்மாவையும் வெளியில் அனுப்பி ஆகணும், இங்கே வச்சுருந்தாக்கா எனி டைமும் உண்மை தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுட்டாங்க. இப்போ மீனாவை வெளியில் கிளப்புறதுக்கு வந்து வித்யா விட்டு கால் பண்ண வச்சுருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு வித்யா கால் பண்ணுறாங்க, ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா இருக்காங்களா, கால் பண்ணி மீனா கிட்ட வந்து இது மாதிரி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்துட்டு இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதுக்கு வந்து போட்டி வச்சுருக்காங்க, அதில் நான் பூ கட்டுற போட்டியில் சேர்ந்துருக்கேன், அதனால் நீங்கள் வந்து எனக்கு பூ கட்டுறதுக்கு சொல்லிக் கொடுங்க, எனக்கு பூ கட்ட தெரியாது அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ என்னால் வர முடியாது, இங்கே வீட்டில் வந்து கெஸ்ட்டு இருக்காங்கன்னா, அதெல்லாம் இல்லைங்க எனக்காகங்க ப்ளீஸ்ங்க, இன்றைக்கி ஈவினிங் போட்டி இருக்குன்னா, தெரியாத போட்டியிலலாம் எதுக்குங்க சேர்றீங்க, தெரிஞ்ச போட்டியில் சேர வேண்டியதானே அப்படின்னா, என்னமோ நான் சேர்ந்துட்டாங்க, கொஞ்சம் நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், உங்களை நம்பி தான் நான் இருக்கேன், உங்களை நம்பி தான் நான் பேரே கொடுத்தேன் அப்படின்னா, யூடியூப்பில் இது மாதிரிலாம் பூ கட்டுற வீடியோ இருக்கும் அதை பாருங்கள் அப்படின்னாக்கா அவங்க ஒரே பிடிவாதம். இப்போ மீனா வர வச்சுட்டாங்க, மீனா கிளம்பிட்டாங்க. ஆனால் முத்து வந்து தடுக்கிறாரு. அதுவே சரியான கேடி, ரோஹிணியே ஒரு கேடி, அதோடு சேர்ந்தது அது பயங்கர கேடி, சரியான வாயாடி, அதை நம்பி நீ போவாதங்கிறாரு முத்து. இதில் ஏதோ ஒரு பிளான் இருக்குங்கிறாரு. ஆனால் மீனா வந்து இல்லை, அவங்க பூ கட்டி கட்டி கற்றுக் கொடுக்கணும், நாங்கள் என்னை வேற நம்பிட்டாங்க, நம்பினவங்களாம் நான் இன்றைக்கும் கைவிட மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ முத்துக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, என்னடா இது அப்படின்ட்டு. ஆனாலும் சரின்னு விட்டார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆள் போயிட்டாங்களா, இவர் சவாரி வந்தால் போயிடுவார் முத்து.
அடுத்து வந்து பார்த்தா ஸ்ருதியும் ரவியும் போயிட்டாங்க, அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து அண்ணாமலை தான் இருக்கார். மனோஜியும் காலையில் கிளப்பி விட்டு அனுப்பிட்டாங்க கடைக்கு. இப்போ விஜயா வந்துட்டு இங்கேருந்து வராங்க. வந்தவுடனே காஃபி போடு, எங்கே மீனா காஃபி போட்டு எடுத்துருவாங்கிற மாதிரி கத்துறாங்க. அவன் மீனா வெளியில் போயிட்டாங்க, அதுக்கட்டி ஊர் சுற்ற கிளம்பிட்டாளா அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் வந்து அவள் எங்கேயாவது வியாபாரத்துக்கு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனார் சொல்கிறாரு. இப்போ வந்து என்னன்னாக்கா ரோகிணி வந்து விஜயாட்ட போய் பிளானை சொல்கிறாங்க. இவங்க வந்து இப்போ வீட்டில் யாருமே இல்லைனாக்கா ஒரு வீட்டில் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நம்மளை மதிக்காமல் எல்லோரும் வெளியில் போயிட்டாங்கன்னு கடுப்பில் அவங்க கிளம்பி போயிடுவாங்க அவங்களாவே. அதுக்கு தான் இந்த பிளான். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, மாமாவை கூப்பிட்டுட்டு எங்கேயாவது போயிடுங்க, கோயில் இது மாதிரி எங்கேயாவது கிளம்பி போயிடுங்க. வீட்டில் ஆல்ரெடி ஸ்ருதியும் ரவியும் போயிட்டாங்க, மீனாவும் வெளியில் போயிட்டாங்க, முத்து மட்டும் இப்போ சவாரி வந்தால் போயிடுவார், மனோஜும் இல்லை, இப்போ நான் மட்டும்தான். இப்போ எப்படியாவது நான் அவங்கள பேசி வெளியில் நீங்கள் வரத்துக்கட்டியும் நான் வெளியில் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னா உடனே விஜயா ஓ அப்படியா சரி சரி அப்படின்ட்டு அங்கேருந்து போய் அவங்க அண்ணாமலையை கூப்பிட்றாங்க. கோயிலுக்கு போகணும் வாங்க அப்படின்னா. திடீர்னு என்ன கோயிலுக்கு கூப்பிட்ற, எங்கே போகணும் கோயிலுக்கு, நீ தான் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு நீயே போக மாட்டியா அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து வேண்டியிருக்கேன், மனோஜிக்கு வந்துட்டு நல்லா வேலை செட் ஆகிடுச்சின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு வரதா நான் வேண்டியிருக்கேன், பழனி இது என்ன திண்டுக்கல் பழனி கோயிலுக்கு தான் போகணும், நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னோடனே, அவ்வளோ தூரத்தில் எதுக்கு நீ வேண்டுதல்லாம் வேண்டியிருக்கங்கிறாரு. அதெல்லாம் கிடையாது, நீங்கள் வாங்க போயிட்டு வந்துடலாம், போயிட்டு நம்ம சாயந்தரமாக வந்துடலான்னொன்னே சரி வேறு வழி இல்லாமல் அண்ணாமலையும் கிளம்பிட்டார். இப்போ முத்துக்கு சந்தேகம் வருது, திடீர்னு கோயிலுக்கு கிளம்பிட்டீங்க அப்படின்னோடனே, நாங்கள் கோயிலுக்கு வேண்டுதல் ஏதோ வச்சுருக்காடா, நான் போகிறேன்டா, நான் வந்து காரில் கொண்டாந்து விட்றேன், ஒரு சவாரியை முடிச்சுட்டு வரேங்கிறாரு. அதெல்லாம் வேணாம், இவங்க கூட போனால் நிம்மதியே இருக்காது, நம்ம பஸ்ஸுலேயே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இவங்க கிளம்பிட்டாங்க. நம்ம விஜயாவும் அண்ணாமலையும் போயிட்டாங்க. இப்போ வீட்டில் இருக்கிறது முத்து மட்டும்தான். முத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவாரிக்கு அவர் கிளம்ப போகிறாரு. இப்போ பிளான் வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம எப்படியாவது நம்ம அம்மாகிட்ட பேசி வெளியில் அனுப்பிடலான்னு ரோகிணி நிம்மதியாக உட்கார்றாங்க. இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ நாளைக்குன்னு போட்டு காட்டினாங்க. ஏதோ இவங்க வந்துட்டு அவங்க அம்மாகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ரோகிணி தான் கிறிஸோட அம்மாங்கிற மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அது கிறிஸ் ஏதோ காதில் வாங்குறான். அது என்னங்கிறது நாளைக்கு தான் தெரியும். இதோட இருக்குது, இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ ரோஹிணின்னு கண்ணை கட்டியிருக்கான் அவன். இவங்க என்னமோ ரோஹிணிங்கிறாங்க, என் பேர் ரோஹிணி, நான் உன் அம்மாங்கிறாங்க. அது கண்ணை கட்டியிருக்கிறதுனால யாருங்கிறது தெரில. அவங்க அத்தை தான் ரோஹிணிங்கிறது அவனுக்கு எப்படி தெரியும்? அவங்க அத்தை தான் ரோஹிணி அப்படிங்கிறது தெரியாதுல்ல. அவங்க அத்தை பேர் கல்யாணின்னு தானே அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். இவங்க என்ன சொல்கிறாங்க, ரோஹிணி நான் தான் உன் அம்மாங்கிறாங்க. இது எங்கே கொண்டு போய் குழப்பத்தில் விட போகிறாங்கன்னு தெரில. பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. ஆனால் வந்துட்டு ரோகிணி பண்ணுறது ரொம்ப ஓவர் தானே இது. ஆனால் முத்து மீனா பண்ணது ரொம்ப ஓவரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க இருக்காங்க தெரிஞ்சவங்க, நம்ம வீட்டில் ஆல்ரெடி ரூம் சண்டை நடந்துக்கிட்டு கிடக்கு அந்த வீட்டில். அந்த விஜயாவோட குணமும் நல்லா தெரியும், மீனாவுக்கும் தெரியும், முத்துக்கும் தெரியும். விஜயா வந்து அப்படியே விஷம் தேள் எப்படி கொட்டும் அந்த மாதிரி பேசுவாங்க விஜயா. விஜயா வந்துட்டு மீனாவோட அம்மாவையே அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்க வீட்டுக்கு வந்தால். அவங்க தெரியாதவங்கள எப்படி அசிங்கப்படுத்துவாங்கன்னு தெரியும். தெரிஞ்சும் மீனாவும் முத்துவும் வீட்டுக்கு கூட்டு வந்தது முதல் தப்பு. பாவப்பட்டு கூட்டு வந்தாங்க. விஜயாவோட குணம் தெரியும்ல, வீட்லேயும் இந்த ரூம் சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் நம்ம வீட்டுக்கு கூட்டு போகிறோமேன்னு யோசிச்சிருக்கணும். ஹாஸ்பிட்டலில் ஒரு நாளைக்கு 2000மோ இல்லை 1500 ரூபாவோ ஒரு ரூமுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறதுக்கு அவ்வளோதான் வாங்க போகிறாங்க. அதை ரோகிணி கொடுக்க போகிறாங்க. அவங்க அவங்க பாடு. இவங்க அங்கே இருந்து கொஞ்சம் நேரம் ஹெல்ப் பண்ணாங்களா, சரிம்மா நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு வந்துடணும். அதுதான் மரியாதை. முத்து மீனா பண்ணது கொஞ்சம் ஓவரு. அதை விட ஓவரு ரோகிணி. பெத்த பிள்ளைய நம்ம பார்க்கல, யாரோ எவரோ பார்க்குறாங்க. மீனாவும் முத்துவும் பாசமாக கூட்டு வந்துட்டாங்க. சரி, நம்ம பிள்ளையா நம்ம வீட்டுக்கு கூட்டு வராட்டி போனாலும் ஏதோ அவங்க தெரிஞ்சவங்க மாதிரி வந்து வீட்டில் இருக்காங்க. உடம்பு சரியில்லாத நேரத்தில் நம்ம கூட இருந்தனாலும் கொஞ்சம் பார்த்துக்கலாம், நம்ம பிள்ளைய பக்கத்தில் பார்க்குற மாதிரினாலும் இருக்கும். ஒரு பெத்த தாயாக இருந்தால் அதை தான் நினப்பாங்க. அதை விட்டுவிட்டு எங்கே உண்மை தெரிஞ்சிட்டாக்கா நம்ம வாழ்க்கை வீணாக போயிடுமேன்னு நினச்சிக்கிட்டு ரோகிணி பண்ணுறது ரொம்ப ஓவர். இப்போ அது தப்பு, ரொம்ப தப்பு. அவங்க பாட்டுக்கு கம்முன்னு இருந்துட்டு நாளைக்கு கட்டு பிரிச்சோன்னா வீட்டுக்கு போக போகிறாங்க. இப்போ அவங்களோட புள்ள தானே, அது வரைக்கும் அவங்க கூட இருந்து பார்த்துக்கிட்ட மாதிரி ஒரு மனசு நிம்மதினாவது இருக்கும்ல. அதை விட்டுட்டு விஜயா கூட சேர்ந்துக்கிட்டு அவங்கள வெளியில் கிளப்புறதுக்கு என்ன ஐடியான்னு எல்லாரையும் வெளியில் அனுப்பிட்டு இப்போ ஏதோ பேசுவாங்க போல் அவங்க அம்மாட்ட போய். போகட்டும், அவங்க அம்மா கிளம்பி போகட்டும், போனானாவது நிம்மதியாக இருப்பாங்க. என்னங்க சொல்கிறீங்க? அந்த வீட்டில் ஜெயில் கைதி மாதிரி ரூமுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறதுக்கு விஜயா வெளியில் வந்தால் விஜயா தேள் கொடுக்கு கொட்டுற மாதிரி கொட்டுவாங்க. அவங்க ரூமுக்குள்ளேயே பயந்து பயந்துட்டு உட்காந்துருக்கணும். அதுக்கு அவங்க அவங்க வீட்டுக்காவது கம்முன்னு போயிடலாம். மீனா கூட்டு வந்தவங்க ஒன்று அவங்க அம்மா வீட்டிலனாலும் கொண்டு விடணும். போகட்டும், வெளியில் போனாங்கன்னா அந்த வித்யா வீட்டுக்கு போவாங்க. வித்யா அப்பார்ட்மெண்ட்டில் தானே தங்கியிருக்காங்க, அங்கே போவாங்க. எங்கேயாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவாங்க. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது, எப்போ தான் உண்மை தெரியுதுன்னு நம்மளும் பார்ப்போம். இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. வீட்டில் உள்ளவங்க மொத்த பேரையும் வெளியில் அனுப்பிட்டாங்க. முத்து மட்டும் இருக்கார், சவாரி போக போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இன்னும் போகலை. என்ன அவங்க அம்மாட்ட பேசுகிறாங்க, ஏது அவங்க அம்மாட்ட பேசுகிறாங்கங்கிறது நமக்கு நாளைக்கு தான் தெரியும். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.